வணக்கம் நண்பா. வாழ்வில் உனது முன்னேற்றத்தை தடுத்து கொண்டிருப்பவர் யார் என நீ எண்ணுகிறாய்? அது உனது குடும்பமா, நண்பர்களா, இச்சமூகமா? நிச்சயம் அது இவர்களில் யாருமல்ல. தான் வெற்றியடைய வேண்டும் என்ற கனவோடும் வெறியோடும் களத்தில் இறங்கி வேலை செய்யும் மனிதனை தடுத்து நிறுத்தும் அளவுக்கு இவ்வுலகில் எதற்குமே சக்தி இல்லை. ஒன்றை தவிர, அது அம்மனிதனது மனநிலை. வெற்றிக்காக ஒருவன் என்னதான் இரவு பகலாக கடினமாக உழைத்தாலும் பல தியாகங்களை செய்தாலும் அம்மனிதனிடம் ஓர் வெற்றியாளனிடம் இருக்க வேண்டிய மனநிலை இல்லை என்றால் அவனை எவராலும் வெல்ல வைக்க முடியாது. அம்மனநிலை எது தெரியுமா? விடாமுயற்சியோடு போராடுவது என்று ஒரு மனிதன் தனது கனவுகளை நனவாக்க வேண்டும் என்ற தீராத ஆசையோடு அதற்கான முயற்சிகளை ஆரம்பிக்கின்றானோ அக்கணத்திலிருந்தே அவனது சோதனை காலமும் ஆரம்பமாகிவிடும். வாழ்வில் அதுவரை அவன் பார்த்திராத பல கடினமான கொடூரமான சவால்களை அதன் பிறகு அவன் பார்க்க ஆரம்பிப்பான். அப்படி தினமொரு பிரச்சனைக்குள் அவன் சிக்கிக் கொண்டு தத்தளிக்கும் போது அவன் மீது மேலும் பல பிரச்சனைகளை இவ்வுலகம் தூக்கி போடும். அவனது தன்னம்பிக்கையும் மன உறுதியும் உடைந்து துகள்களாக மாறி காற்றில் கரையும் வரை அது அவனை நெருக்கிக் கொண்டே வரும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் பலர் நலிந்து போகின்றார்கள். அதன் பிறகு அவர்கள் தங்களது கனவுகளை விட்டுவிட்டு இவ்வுலகின் விருப்பத்திற்காக வாழ ஆரம்பிப்பார்கள். நண்பா, ஒரு இரும்பை தூக்கி வெளியே போட்டால் சில காலங்களில் அது துருப்பிடிக்க ஆரம்பித்துவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தனது பலத்தையும் உறுதியையும் இழந்து துகள்களாக மாறி மண்ணோடு மண்ணாகிவிடும். ஆனால் அதே இடத்தில் ஒரு அலுமினியத்தை வைக்கும் போது அது என்றும் ஒரு அலுமினியமாகவே இருக்கும். அது ஏன் தெரியுமா? இரும்பை வெளியே வைத்தால் அது காற்றில் உள்ள ஆக்சிஜனோடும் நீரோடும் தாக்கம் புரிந்து துருப்பிடிக்கிறது. தனது சூழலின் தாக்கத்தை தன் மீது அனுமதித்து அது பலமிழந்து போகிறது. ஆனால் ஓர் அலுமினியத்தை அதே இடத்தில் வைக்கும் போது அது தன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு அடுக்கினை உருவாக்கி தன் சூழலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றது. இங்கு இரும்பும் அலுமினியமும் சந்திக்கும் சூழல் ஒன்றுதான், அவற்றிற்கு வரும் சவால்கள் ஒன்றுதான். ஆனால் இரும்பு அச்சவால்களை எதிர்க்காமல் அழிந்து போனது. அலுமினியமோ அவற்றை எதிர்க்கும் ஓர் வழியை கண்டறிந்து உறுதியாக நிற்கிறது. அதுதான் வெற்றியாளர்கள் குணம். அவர்கள் முன்னால் இவ்வுலகம் எத்தனை பெரிய சவால்களை கொண்டு வந்து வைத்தாலும் அவை அனைத்தையும் சமாளித்து முன்னேறும் வழியை அவர்கள் கண்டறிவார்கள். அந்த மனநிலையே அவர்களை தொடர்ந்து முன்னேற வைத்து வெற்றியாளர்களாக மாற்றுகிறது. நண்பா, உங்களது சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அவை உங்களை பாதிக்காத அளவு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயம் அவ்வளையத்தை உடைக்க பலர் முயற்சிப்பார்கள். தங்களது வழிக்கு உங்களை மாற்றிவிட அவர்கள் படாத பாடுபடுவார்கள். ஆனால் உங்களது மனதில் ஒரு உறுதியான லட்சியம் இருந்தால் அவர்கள் எவரையும் கண்டுகொள்ளாது தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இருங்கள். நீங்கள் அந்த லட்சியத்தை விரைவில் அடைந்து கொள்வீர்கள்.